கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் மூன்று பேரை போலீசார் சுட்டு பிடித்த இடத்தில் தடயவியல் நிபுணர்கள் தற்போது சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். கள தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காவல்துறையினர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மூன்று பேரை காலில் துப்பாக்கியால் சுட்டு பிடிச்சிருக்காங்க. தற்போது அவர்கள் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் இருக்காங்க. இந்த நிலையில தான் தற்போது அந்த சம்பவம் நடைபெற்ற வெள்ளக்கிணறு பகுதியில் தடயவியல் சோதனையினர் தற்போது சோதனை மேற்கொண்டு வருவதா தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க. யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க, வேற உடன் யார் இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய விவரங்கள் என்ன?
வணக்கம். நாட்டையே உலுக்கிய கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு மூன்று பேரை வந்து போலீசார் சுட்டு பிடிச்சிருக்காங்க. அந்த மூன்று பேர்ல இரண்டு பேருக்கு வந்து இரண்டு கால்களையும் வந்து குண்டுகள் வந்து பாய்ந்திருக்கு. ஒரு நபருக்கு மட்டும், அந்த குணா என்ற நபருக்கு மட்டும் ஒரு காலில் மட்டும் குண்டுகள் பாய்ந்திருக்கு. நேற்று இரவு பதினோரு மணி அளவுல அந்த பகுதியில வந்து தலைமறைவாக இருப்பதாக தனிப்படை போலீசார் அங்கு சோதனையின் போதுதான் இந்த மூன்று பேர் வந்து அங்கு மறைந்திருப்பது தெரிய வந்தது. உடனடியாக போலீசாரை வந்து அவர்கள் தாக்கியுடன் போலீசார் இவர்கள் வந்து சுட்டு பிடிப்பதற்கான ஒரு பணியில இறங்கியிருக்காங்க. அப்படி வந்து நேற்று அந்த பகுதியில வந்து இவர்கள் மூன்று பேரையும் வந்து அங்க சுட்டு பிடிக்கும் பொழுது அந்த பகுதியில அவர்களுடைய ரத்த கரை மற்றும் அவருடைய காலணிகள் மற்றும் அவர்கள் வந்து காவல்துறை தலைமை காவலர் சந்திரகுமார் என்பவரை வந்து அரிவாளால் வெட்டியிருக்காங்க. அந்த வெட்டின ஆயுதங்கள் வந்து அங்க வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல தான் தற்போது தடயவியல் நிபுணர் குழு வந்து அங்கு வந்து அந்த சோதனையில வந்து ஈடுபட்டிருக்காங்க. அங்கு வந்து அந்த ரத்த மாதிரிகள் மற்றும் இந்த வழக்குக்கு சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து ஆய்வு செய்வதற்கும் அதை ஆதாரங்களாக சேகரிக்கக்கூடிய பணிகள்ல வந்து அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து இவர்கள் மீது வந்து பீளமேடு காவல் நிலையத்துல ஒரு வழக்கு பதிவுபட்டு அந்த பாலியல் வன்கொடுமை மாணவி கடத்தப்பட்ட சம்பவம் ஒரு வழக்கு பதிவுபட்டிருக்கு. இந்த சூழல்ல இரண்டாவதாக நேற்று வந்து காவல்துறையை தாக்கியது மற்றும் இவரிடம் தப்பித்து சென்றதாக இது தொடர்பாக ஒரு கூடுதலாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த வழக்கு விசாரணை தனியாக நடைபெறும். அதன் ஒரு பகுதியாக தான் தடவியல் நிபுணர் குழு வந்து தற்போது அங்க வந்து ஆய்வு பணியில மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இவர்கள் ஆய்வு செய்து முடித்ததுக்கு அப்புறம் உயர் அதிகாரிகள் வந்து அங்கு இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதாவது வந்து தனிப்படை ரெண்டு தனிப்படை போயிருந்தாங்க. அவங்க உயர் அதிகாரிகளிடம் வந்து எப்படி அவர்கள் வந்து எங்களிடம் தப்பித்து செய்ய முயன்றார்கள், நாங்க எதனால வந்து அவர்களை துப்பாக்கியால் சுட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்ற விளக்கத்தை வந்து ஆவணம், வீடியோ ஆவணமாக, அதாவது வந்து பாதிக்கப்பட்டவர்களை வைத்து அது படமாக பிடிப்பார்கள். அப்போது அதை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய இருப்பதனால அதுக்காக அந்த பகுதியை வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியாக காவல்துறை பொதுமக்கள் வந்து அங்கு அனுமதிக்கப்படாமல் பேரிகார்டுகள், தடுப்புகள் வைத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த சம்பவம் நடைபெற்ற இடங்களே குடியிருப்பு பகுதிகள் இருக்கு.
குடியிருப்புகள் இருக்கக்கூடிய காட்சிகள் நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த சூழலால தான் தடயவியல் நிபுணர் குழு அங்கு ஆய்வு பணியை மேற்கொள்வது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.